வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, பெண்கள் பின்பற்ற வேண்டிய சில ஆன்மீக குறிப்புகளை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அவற்றை பின்பற்றி நடந்தால் வீட்டில் சுபமங்கலம் உண்டாகும். வாழ்க்கை அமைதியாகவும் தெளிந்த நீரோடை போல் இருக்க இந்த பின்வரும் குறிப்புகளை பின்பற்றுங்கள். வாங்க, என்ன குறிப்புகள் என இந்த பதிவில் பார்க்கலாம். இதில் எத்தனை குறிப்புகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சில ஆன்மீக குறிப்புகளை எங்களோட கமெண்ட்டில் பகிர்ந்துக்கோங்க. முதலாவதா, பெண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு பிறகு தூங்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்கள் வீட்டிற்கு லட்சுமி வரமாட்டாள். வீட்டில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாவதாக, வீட்டு வாசலில் அல்லது தலை வாசலில் அமர்ந்து கொண்டு மற்றவரை பற்றி புறம் பேசுவதை அறவே தவிர்க்க வேண்டும். மூன்றாவது, தினமும் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். தாலி கயிறை அதன் நிறம் மங்கி போகும் அளவிற்கு போட்டிருக்கக்கூடாது. நான்காவதாக, வெறும் கைகளால் பெண்கள் தங்கள் கணவர்களுக்கு உணவு பரிமாறக்கூடாது. சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக வளையல் அணிந்திருக்க வேண்டும். ஐந்தாவதாக, நம்மால் முடிந்த அளவிற்கு அருகில் உள்ள கோவில்களுக்கு பூஜை பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அதுவும் மார்கழி மாதத்தில் கொடுப்பது மிகவும் சிறந்தது. ஆறாவதாக, தினமும் அடுப்பை பற்ற வைக்கும் முன்பு அக்னி பகவானை வணங்கிவிட்டு சமையல் வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும். ஏழாவதாக, வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுப்பது கொடுப்பவர் பெறுபவர் இருவருக்கும் மாங்கல்ய பலத்தை பெருக்கும். பெண்கள் குங்குமத்தை தான் இட்டு கொண்ட பிறகுதான் பிறருக்கு கொடுக்க வேண்டும். எட்டாவதாக, காலை எழுந்தவுடன் முதலில் முன்வாசல் கதவைத்தான் திறக்க வேண்டும். பிறகுதான் பின்வாசல் கதவை திறக்க வேண்டும். ஒன்பதாவதாக, ஏழை குழந்தைகள் பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தால் உங்களுக்கு கடவுளின் பரிபூரண அன்பு கிட்டும். பத்தாவதாக, நாம் வீட்டில் ஏற்றும் விளக்கை அணை என்று சொல்லக்கூடாது, அமர்த்துங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பதினொன்னாவது, நமக்கு கஷ்டகாலம் வரும்போது ஒருபோதும் கடவுளை சபிக்கக்கூடாது. வீட்டில் தேவையற்ற கெட்ட வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. தேவையில்லாமல் மனதில் அடுத்தவரை பற்றி கெட்ட எண்ணங்களை வளர்க்கக்கூடாது. பன்னிரெண்டாவது, திருமணமான பெண்கள் கால் பெருவிரலுக்கு அடுத்துள்ள ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். இரண்டு மூன்று விரல்களில் மெட்டி அணிவது கணவரின் உடல் நலத்தை பாதிக்கும். அதுபோல் திருமணமான பெண்கள் மெட்டி அணியாமல் இருக்கக்கூடாது. பதிமூணாவது, பெண்கள் கோவில்களில் பிரசாதமாக தரப்படும் துளசியை ஒருபோதும் தலையில் சூடக்கூடாது. பதினான்காவது, பெண்கள் விசேஷமான நாட்களில் கசப்பான காய்களை ஒருபோதும் சமைக்கக்கூடாது. அமாவாசை அன்று வாசலில் கோலம் போடக்கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வருது.